மார் கிரிகோரியஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தனது 28வது ஆண்டு விழாவை மார்ச் 15ஆம் தேதி 2025 அன்று மார் இவானியாஸ் அரங்கில் கொண்டாடியது. புகழ்பெற்ற மெடிமிக்ஸ் நிறுவனத்தை உருவாக்கியவரும் தொழில் முனைவோருமான முனைவர் ஏ.வி. அனூப் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். குத்து விளக்கேற்றுதல் மற்றும் வரவேற்பு நடனம் உள்ளிட்ட பாரம்பரிய நிகழ்வுகளுடன் விழா தொடங்கியது. கல்லூரியின் செயலர் அருட்தந்தை மேத்யூ பள்ளிக்குன்னல் அவர்கள் ஆசிர்வாதம் வழங்கினார். கல்லூரி முதல்வர் முனைவர் ஆர். ஸ்ரீகாந்த் 2024-2025 கல்வியாண்டிற்கான கல்லூரியின் ஆண்டறிக்கையை வாசித்தார். ஒவ்வொரு துறையிலும் சிறந்த மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. பல்கலைக்கழக அளவில் தர வரிசையில் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பெற்றவர்கள், கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக தேர்வுகளில் 100% தேர்ச்சி பெற்ற மாணவர்கள், தேர்ச்சி பெற வைத்த பேராசிரியர்கள் மற்றும் கல்லூரியில் 10, 15, 20 ஆண்டுகள் சேவையை முடித்த பேராசிரியர்கள் ஆகிய அனைவரும் கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்வில் 100% வருகை பதிவு பெற்ற மாணவர்களுக்கும் மற்றும் பேராசிரியர்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டு பாராட்டப்பட்டனர். மேலும் ஆராய்ச்சி வெளியீடுகளில் சிறந்து விளங்கிய பேராசிரியர்களும் கௌரவிக்கப்பட்டனர். அத்துடன் நூலக வசதிகளை சிறப்பாக பயன்படுத்திய பயனர்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டது. இறுதியில் தேசிய கீதத்துடன் நிகழ்வு நிறைவடைந்தது.